ஆ
நுண்ணறிவு, சார்ந்திருத்தல். எல்லாரும் கெட்ட எண்ணங்களை நீக்கி நற்குணங்களாக மாற்ற வேண்டுமென்றால் பன்னிரெண்டாம் பாவமே நானே உங்களுக்கு தேவை.
பத்தியா, நானே தேவை. நல்லா கவனிச்சுக்கோங்க இருக்கிறவங்கெல்லாம். பன்னெண்டு இல்லைன்னா நிம்மதி இல்லைன்னா தூக்கம் இல்லைன்னா என்ன ஆகும்?
ஐயா, ஒருத்தருக்கு மகிழ்ச்சி வேண்டும், அதை கொடுப்பதும் நானே.
எந்த மாதிரி மகிழ்ச்சிமா?
அயன சயன போகத்தில் மகிழ்ச்சி.
பத்தினா அயன சயனா போகம்.
இந்த இடமே இன்று பன்னிரெண்டாம் என்னோட இடத்துல தாயா இருக்கீங்க.
ம்.
எல்லாரும் அவங்கவங்க எதிர்மறை சிந்தனைகளை மறைத்து நேர்முகமா நேர்மறை சிந்தனைகளாக ஆக்கிக் கொள்வது நானே.
எங்க சுத்தினாலும் இங்க தானே வரணும். எங்க சுத்தினாலும் இங்க தானே வரணும். வாடிக்கு தானே வரணும். எவ்வளவு மாடு வளர்த்தாலும் காளை வளர்த்தாலும் எங்க வரணும்? வாடிக்கு வரணும்.
என்னிடம் தாயா பாரம்பரியமான விருந்தோம்பல் என்று ஒன்று உள்ளது. உதாரணம் உதாரணத்தை சொல்கிறேன். காலபுருஷ ராசியில் பன்னெண்டாம் இடத்தில் குரு ஆட்சி பெறுகிறார். ஆனால் அங்கு பகை கிரகமான சுக்கிரனை உச்சத்தில் வைத்திருக்கிறார். இதற்கு உதாரணம் இன்னொரு உதாரணம், பெண்கள் பாதத்தில் என்னுடைய உறுப்பு பாதம், பாதத்தில் வெள்ளியாலான கொலுசை அணிகிறீர்கள்.
நல்லா கவனிங்க. பாதத்துல தங்கத்தை போடல, பாதத்துல தங்கத்தை போடல, காலுக்கு தண்டைக்கு தங்கத்தை போடல, கொலுசதை வச்சிருக்கோம். சுக்கிரன் பாதம் பன்னெண்டாம் பாதம் தானே பாதம். அதனால அங்க நம்ம என்ன வச்சிருக்கோம்? உருக்கு வேலை இல்லை. அதனாலதான் பெருமாளு பெருமாளுக்கு பன்னெண்டாம் இடத்துல மகாலட்சுமி அங்க பக்கத்திலே பாதத்திலே உட்கார்ந்து சேவை செய்கிறா.
படுக்கை சுகம் என்று ஒன்று இல்லாவிடில் யோகம் கிட்டுமா? குழந்தை யோகம் கிட்டுமா?
நிக்குமா? கேட்கிறல்ல,
ஐந்தாம் பாகம் அங்கு கிடைக்குமா?
கிடைக்குமா? அஞ்சாம் பாவத்தை கொடுக்கறதுக்கு பன்னெண்டாம் பாவம் நல்லா இருக்கணுமியா, வெல்கம் போட்டு இருக்கணும்.
லக்கண லக்கணம் லக்கண பாவம் சொன்னா என்னை விரயம் என்று சொன்னார். தலைகீழா பிறந்த மனிதர்களை எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்க செய்கிறேனே, யார்? பன்னிரெண்டாம் பாகம் என்ற நானே தானே செய்கிறேன் என்று எல்லாரும் தலைகீழா ஒரு நிமிஷம் நின்று பாருங்கள், தெரியும். எல்லாத்துக்கும் இந்த பதினோரு பாகத்தையும் சுமக்கும் பாதமாக நான் ஆணி வேறாக நின்று கொண்டிருக்கிறேன்.
பாதம் இல்லைன்னா இந்த குருவை நிக்குமாயா?
என்னை
பாதம் தானையா எல்லாத்தையும் தாங்குது.
அத்தனை உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்ட மண்டலமாக நான் இருக்கிறேன். ஆதாரமும் நானே,
அனைத்தும் நானே.
அனைத்தும் நானே.
பார்த்தீங்களா?
ஐயா, அவர் என்னை விரயம் விரயம் என்று சொல்லுகிறார்.
எதுல வரையும்?
எப்படி அவர் போய் நான் கொடுக்கும் பன்னெண்டாவது வீட்டிற்கு ரெண்டாம் அவர் குடும்பத்திற்கு நான் லாபத்தை கொடுத்துகிறேன்,
நல்லா கவனிக்கியா? பணம் வேணும்னா நான் லாபக்காரன், நான் தான் முதலீடு.
கொடுத்து கொண்டிருக்கிறேன். அங்கு போய் இவர் அமர்ந்து கொண்டு குடும்பத்தார் சம்பாத்தியத்தில் சாப்பிட்டு கொண்டு நல்லா உடம்பை வளர்த்து கொண்டு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு
ம், பாத்தீங்களா? நீ நல்லா இல்ல, எங்க போய் தண்ட செலவு செய்யறது நீ தானையா?
இப்ப எல்லாரும் எல்லாரும் கோமாலதான் திரியிறோம்,
எல்லாருமே அரக்கிருக்கிட்டே தெரியுறாங்க, போதையிலே இருக்காங்க.
கோமாலதான் திரியிறோம். ஆமாங்கய்யா, எல்லாம் கையில ஒன்ன மாட்டிக்கிட்டு அவர் மூணாம் பாவம் சொன்னாரு, நான் இல்லைன்னா பெண் டிரைவர் இல்லைன்னா எல்லாம் எல்லாத்தையும் கொண்டு வந்து கையில வச்சுக்கிட்டு காதுல மாட்டிக்கிட்டு கோமால திரியிறோம்.
ஆ, ஆ. இந்த காதுல வச்சுக்கிட்டு கோமாளி தெரிகிறோம்.
ம்
பின்னாடி யார் வர்றான்னு தெரியல, முன்னாடி யார் வர்றான்னு தெரியல.
ம் ஐயா, எங்க அம்மா நாலாம் பாவம் சொன்னாங்க, அவங்களுக்கு நான் விரையாதிபதியா, அவங்களுக்கு எட்டாம் பாகம் இருந்து நான் ஆயில கொடுக்குறேன்.
ஆ. ஆ.
ஆயில கொடுக்கலைன்னா நீங்க எப்படி சுகமா இருக்க முடியும்?
அதாவது பன்னெண்டு இல்லைன்னா எதுவுமே இல்லை, ஒத்துக்குருவோம். சொல்லுங்கம்மா.
தூங்குனீங்களா ஐயா?
பார்த்தீங்களா, ராத்திரில இருந்து தூங்க விடுவாங்க. இங்க வரணும்னா தூங்க வேணும், முக்கியம் இல்லை. பன்னெண்டுல போன் பண்ணி காலையில நாலு மணிக்கு வீட்டுல போன் பண்றாங்க, பால் இல்லை. அப்ப பன்னெண்டு தூங்க விட மாட்டேங்கிறாரு. அப்ப நல்லா தூக்கம் வேணும், நிம்மதி வேணும் அப்படின்னா பன்னிரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும் இல்லே.
ம்
நான் நல்லா இல்லைன்னா நீங்க நல்லா இல்லைன்னு அர்த்தம். என் மௌந்தியை பார்த்தே கண்டுபிடிச்சு ஒழுங்கா தூங்கலைங்கிறத காக்குற பாக்குறாங்களா இல்லையா? Very good,
ஐயா, பன்னிரெண்டாம் பாவமே எல்லாத்துக்கும் மூல ஆதாரம்.
ஒத்துக்கிறோம்மா.
நம்ம ஒரு ஜாதகத்தை ஜாதக கட்டத்தை வரைவோம். காலபுருஷ ராசியில எங்க இருந்து ஆரம்பிப்போம்? பன்னெண்டாம் பாகத்துல இருந்து தான் ஆரம்பிப்போம்.
தொடக்கமே அங்கதானையா இருக்கு.
முடிவு நினைக்காதீங்க.
ஆ, அதுதான் தொடக்கம்.
அவருக்கு என்னைய விரை விரைன்னு சொல்றாரே, நீங்கள் இன்னைக்கு வந்து வெற்றி பெறுவதற்கு முதல் படியே நான் தாயா. நீங்கள் ஏன் என்னை தோல்வி என்று நினைக்கிறீர்கள்?
வெற்றி வலை வலை
ஐயா, நான் இரண்டு கதைகள் கூற விரும்புகிறேன்.
ஏ கேளுங்க, சொல்லுங்கம்மா, நீங்க விட மாட்டீங்களே,
இதிகாசத்தில் தான் இதிகாசத்தில் தான்
சொல்லுங்கம்மா.
ராமாயண ராம ராமர் வாழ்ந்த காலத்தில ராமர் பிறந்த அதே தேதியில அதே நாளில் குடியானவன் வீட்டில் செருப்பு தைக்கும் ஒரு குடிமகனின் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தது. அவர் அவர் தந்தையார் வீட்டுக்குள் மட்டும் அவனுக்கு ராமா என்று பெயர் வைத்து அழைத்து கொண்டார். மற்ற நேரங்களில் தம்பி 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 என்று கூறிக்கொண்டே இருப்பார். ஒரு இப்படி தம் வளர்ந்தன. ஒன்பது வயது ஆகுது. ராமர் குருகுலத்திற்கு செல்கிறார். குருகுலத்திற்கு செல்லும் போது அவர் வீட்டை கடந்துதான் செல்லுவார். சென்ற பின்பு தினந்தோறும் அந்த பையன் ராமரை பார்த்து கொண்டே இருப்பார். இந்த தெரு வீட்டு முனையிலிருந்து அவர் வீடு போகும் வரைக்கும். ஒரு நாள் இதை கவனித்துக் கொண்டிருந்த ராமர் இறங்கி, உனக்கு என்ன ஆசை, என்னையே நீ ஏன் பார்த்து கொண்டே இருக்கிறாய், அதுவும் நான் போன பிறகும் நின்று பார்த்து கொண்டிருக்கிறாயே என்று கேட்ட பொழுது, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டா, நீங்கள் என்னுடன் ஒரு நாள் முழுவதும் இருக்க வேண்டும், உங்களுடன் நான் விளையாட வேண்டும் என்று சொன்னார். அப்போ தம்பி லட்சுமணனையும் இறங்க சொன்னார். இல்லை, நான் உங்கள் கூட மட்டும்தான் நான் விளையாட வேண்டும் என்றோன்ன தம்பியை மட்டும் குருகுலத்திற்கு அனுப்பிவிட்டு அந்த ராமர் அந்த ராமர் வீட்டிற்கு போகார். அப்ப ராமா வா என்று கூப்பிட்டார். சரி, தந்தையும் என்னை அழைக்கிறார் என்று கூப்பிட்டு போனா ராமர் முதலில் போனார். வியந்தார் தந்தை, என்ன அரசர் வந்து அரசனின் மகன் வந்து விட்டாரே, ராமா நீங்களா வாங்க அப்படின்னா, நீங்கள் என்னை தானே அழைத்தீர்கள் என்று கேட்டார். இல்லை, எனது மகனே அப்படின்றார். ராமன் உள்ளுக்க போனாரு. இப்படி விளாண்டாங்க, பேசினாங்க எல்லாமே. உனக்கு என்ன வேண்டும் என்று அரசர் ராமர் கேட்க இளவரசன் ராமர் கேட்டார். உடனே அவர் சொன்னார், அந்த குடியானவன் மகன், உங்களின் பாதம் அளவு எனக்கு வேண்டும் என்று கூறினார். சரி, பாத அளவு தானே என்று பாத பாத அளவை எடுத்துக்கொண்டார். கடந்த காலங்கள் நாட்கள் கடந்தன. ராமருக்கு சுயம்பரமும் நடக்க ஆரம்பித்தது. ராமர் மேல் மாடியில் நின்று கொண்டிருக்கிறார். குடியான ராமர் வாயிலில் நின்று கொண்டிருக்கிறார். காவலர்கள் துரத்தும் போது ராமர் பார்த்து விட்டார். வேகமாக ராமா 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 என்று பின்னாடியே ஓடி வந்தார். ஓடி வந்தவன் தந்தை தசரதன் ஓடி வருகிறார். ஓடி வந்த உடனே கேட்டார், என்ன இவர் ராமா? ஆமாம், என்னோட பேரை தான், நான் பிறந்த நாளிலேயே தான் இவரும் பிறந்திருக்கார், இவருக்கும் ராமர் என்று தான் பெயர் சூட்டியிருக்கிறார். அப்படியா, வாருங்கள் என்று கூறி அந்த ராமனின் நண்பனுக்கு தசரதனே பரிமாறினாராம். பரிமாறி எல்லாம் இருந்தது. சுயவரம் முடிந்தது, அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது போகும்போது எல்லாரும் அவரு அந்த தன்னோட மஞ்சப்பையை இப்படி இடுக்கையில வச்சுக்கிட்டார். இடுக்கையில வைக்கவும் எல்லாரும் கேட்டாங்களாம். எல்லாரும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் கொடுக்கல. ராமர் வாங்கி படக்குன்னு பிடுங்கி, ஏன் என்னிடம் கொண்டாந்து கொண்டாந்து பொருளை கொடுக்கவில்லை என்று பார்த்தா அவர் ஒரு அளவு பாத அணிகளை கொடுத்தார். கொடுத்தோன்னே
பாதரட்சை, அது பேர் என்னது? பாதரட்சை.
அந்த செருப்பை வாங்கினோன்னே ராமர் சொன்னாராம், மற்றவர்கள் கொடுத்ததையெல்லாம் நான் காப்பாற்ற வேண்டும், ஆனா நீ கொடுத்த ஒரு பொருள் மட்டும் என்னை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது அப்படி என்று சொன்னார். இனி ஒன்று சொல்லி அந்த பாத பாதத்துக்கு அவ்வளவு மதிப்பையா
பார்த்தீங்களா? பாதம் என்பது பனிரெண்டாம் பாவம், பாதரட்சை என்பது பனிரெண்டாம் பாவம். யாருக்கும் பாதரட்சையை தானமாக கொடுக்காதீர்கள். ஒருத்தருக்கு செருப்பு வாங்கி கொடுக்காதீர்கள். செருப்பு வாங்கி கொடுத்தீர்களேயானால் யாருக்கு கொடுக்கலாம் என்றால் மகான்களுக்கு. அவர்கள் பாதரட்சையை குதிரை என்று சொல்வார்கள். அந்த குதிரையை நீங்கள் தானமாக செய்துவிட்டால் இந்த உடத்தில் உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை பிணிகளும் பாவங்களும் போய்விடும். அதனால் தான் ராமனுடைய தம்பி பாதரட்சத்தை வைத்து வணங்கினானே. ஆகையால், ஏனென்றால் எனக்கு நண்பராக இருந்தார், மிகப்பெரிய ஜோதிடராக கள்ளக்குறிச்சி பக்கத்திலே அம்மாப்பேட்டையில் இருந்தார். அவர்கிட்ட போயிருந்தேன், ஒரு மூன்று நாள் தங்கியிருந்தேன். மிகப்பெரிய ஜோதிடர். அவர் போகும்போது உங்களுக்கு செருப்பு இல்லை, நான் கண்டிப்பாக வாங்கி தரேன்னு சொன்னார். வேணாம்னு சொன்னேன், வாங்கி கொடுத்தார். நான் வந்த பிறகு அவரை மீண்டும் பார்க்க முடியவில்லை. அப்படி நீங்கள் செய்ய வேண்டுமானால் மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் மட்டும் நீங்கள் பாதத்தை வாங்கி கொடுங்கள். இன்னும் சொல்ல போனால் கணக்கம்பட்டி சாமியிடம் போய் போகும்போது எல்லாரும் பாதரட்சையை கழட்டி வைத்திருப்பார்கள். அவர் மட்டும் ஒரு பாதரட்சையை எடுத்துக்கொண்டு போட்டுட்டு அப்படியே போய் வருவார். அவ்வளவு வேகமாக போயிட்டு வந்து அது யாருடைய பாதரட்சையோ யாருடைய அந்த காலனியோ அவரிடம் போய் பக்கத்துல போய் கழட்டி வச்சுட்டு போயிடுவார். அப்படி ஒருத்தர் சொல்லிக் கொண்டிருந்தார். நானும் வைத்திருந்தேன். என்னுடைய பாதரட்சையை தூக்கி கணக்கம்பட்டியார் கொண்டு போனார். நானும் மகிழ்ச்சியாக இருந்தேன். எனக்கு கொடுத்துடுவார் என்று நானும் பார்த்து கொண்டிருந்தேன். சுத்தி வளைத்து என்னிடம் வந்து, என்ன எதிர்பார்க்கிறியா, போ வீட்டுக்கு என்றார். ஏனென்றால் என் பாதத்தையும் என் பாவத்தையும் வாங்கி கொண்டார் அந்த மகான், அந்த சித்தர். அந்த பதினொன்று பன்னிரெண்டாம் பாவம் தான் மோட்சம். அந்த பன்னிரெண்டாம் பாவம் தான் அவனை உயர்த்தி இருக்கிறது. பேசுங்க
ஐயா. இதன் இதன் காரணமாக தான் ராமர் வனவாசம் சென்று விட்டார். பரதன் அரசாளனும், நான் ஆள மாட்டேன், அண்ணன் வந்து ராமர் ஆள வேண்டும், அப்படி ஆளாவிடில் இந்த பாத அவருடைய செருப்பு ஆளும் என்று அந்த பாதத்தை சொல்லி அண் பரதன் காத்து கொண்டிருந்தான். இது என்னோட பாவத்துக்கு இதிகாசங்கள் கூடும் ஒரு சாட்சியா இன்னொரு சாட்சியை கூட்டிட்டு வரையா மகாபாரதத்துல இருந்து. ராமாயணம் முடிஞ்சிருச்சு, மகாபாரதம்
மகாபாரதம், மகாபாரதம் பேசுங்க, பேசுங்க சாமி, பேச சொல்லுங்க. ம் ம் பேசுங்க.
பேசலாம்.
இன்னும் பத்து நிமிஷம் பேசுங்கம்மா.
சரி, போர், மகாபாரத போர் ஆரம்பித்து விட்டது.
அங்கு நாளை விபீஷணன் ஐந்து பண்டவ பாண்டவர்களையும் அழிக்கும் தருணம் வந்துவிட்டது. முன் யோசனையாக கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணர் என்ன செஞ்சார் என்றால், திரௌபதியை அழைத்து கொண்டு விஷ்ணன் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றார். அப்பொழுது கொஞ்சம் தொலைவில் இருக்க போது, இல்லப்பா நீ கல உன்னோட செருப்பை கலட்டிட்டு உள்ள போ அப்படின்னு. உள்ள போன உடனே அந்த ஐயா படுத்திருந்தார். படுத்தோடனே பாதம் பணிஞ்ச உடனே தீர்க்க சுமங்கலி பவ என்று அவர் ஆசீர்வதித்தார். வெளியே வந்து பார்த்தா பார்த்ததும் இது யார் வேலை அப்படின்னா பார்த்தோன்னா திரௌபதி அலறி கொண்டு ஓடுகிறாள். யா அண்ணா என்ன காரியம் பண்ணினீங்க அப்படின்னா, அவரு தூரமாக விட்டு விட்டுட்டு செஞ்ச செருப்பெடுத்து கையில வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. அந்த காலத்தை கோலத்தை காண முடியாமல் திரௌபதி அழுகிறார். அப்புறம் கிருஷ்ணர் சொன்னார், தர்மத்தை காக்க வேண்டும் என்றால் பாதத்தை தூக்கிதானே ஆக வேண்டும் என்று கிருஷ்ணன் சொல்லி முடித்தார். இது மகாபாரதத்திலும் நான் சாட்சி கொண்டு வந்திருக்கிறேன், எனது பாகமே முக்கியம் என்று.
பார்த்தீங்களா? பாருங்க,
ஐயா, அடி பெரிதா முடி பெரிதா என்று
முடி பெரிதா? யாரு கேட்டா?
ஊர் உலக மக்களே கேட்டுச்சு
உலக மக்களே கேட்டியா? அடி தெரியுமா முடி தெரியுமா?
அப்படின்னு. அதுக்கு கிருஷ்ண பரமாத்மா போனாரு. விஷ்ணு போய் பாதத்தை பார்க்க போன ஒரே காரணத்துக்காக அவர் பார்த்தாரா பார்க்கலையா அது ரெண்டாவது விஷயம்.
அது யாருக்கு தெரியும்?
ஆனா அதுக்கு எல்லாம் நீ தான் ஜெயிச்சுட்டேன்னு நூறு மார்க் தானே போடணும்.
ஆமா,
ஆனா நூத்தி எட்டு மார்க் போட்டு என்ன உள்ள பூமியில திவ்ய நூத்தி எட்டு திவ்ய பிரதேசம் இருக்கு. அதுல மொத திவ்ய பிரதேசமே நம்ம ஸ்ரீரங்கம்.
பாத்தீங்களா? நூத்தி எட்டு
அவர் எந்த கோலத்துல இருக்காரு, எந்த வீட்டுல இருக்கிறாரு?
எப்படி இருக்காருன்னு பாருங்கய்யா.
என்னோட பாகத்துல தான் இருக்காரு. அயன சயன போகத்துல இருக்காரு. அவர் மட்டுமா இருக்காரு? அம்மா நாச்சியாருக்கு என்ன குறை? அவர்கிட்ட இல்லாதது என்ன இருக்கு?
என்ன குறை?
ஏன் பாதத்தை புடிச்சிட்டு இருக்காங்க? அப்ப
அரங்கத்த நாச்சியாரியா, அரங்க நாச்சியார்
அவரு அவரு நெஞ்சத்துல இடம் வேணும்னு ஒரு காரியம் ஜெயிக்கணும்னா என்ன பாகத்துக்கு வாங்கய்யா, நான் முடிச்சு கொடுக்குறேன்.
சரணாகதி தானே முக்கியம். அரங்க நாச்சியாருடைய பாதத்தை அடையணும்ல.
இப்ப இப்ப பாருங்கய்யா, இன்னைக்கு கோச்சார நிலையில என் வீட்டுல யார் யார் இருக்கா?
யார் இருக்கா?
குரு ராகு பகவான் இருக்காருயா.
யாரு?
பிரம்மாண்டம் யா என் வீடு.
தானையா இருக்காரு.
ம்
ராகுவும் குரு வீட்டுல இருந்தா அவர் கோதண்ட ரா குரு தானையா, கோதண்டர் குரு.
ஆமாங்கய்யா. நாங்க எல்லா என் வீட்டுல இருக்கிற எல்லாருமே நல்லவங்க தாயா.
அவருக்கு
ஒரு பழமொழி இருக்கு என் வீட்டுக்குன்னு, பொண்ணு கிடைச்சாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காதுன்னு. ஏன்னா குரு பகவான் அங்க ஆட்சி, புதன் பகவான் அங்கே நீசம். அதை தான்.
நீசம், பணம் நீசம் தானையா. துட்டு நோட்டு அப்படின்னா புதன், ஆனா பணம் செல்வாக்கு என்பது குரு தானே.
ஆமாய்யா. என்னியல்ல நான் பன்னிரெண்டாம் பாவம் ரெண்டாவது ரெண்டு. ஆனா அத ரெண்டையும் ஒன்னா கூட்டுங்கய்யா. நான் பொருள் அணியா தான் இப்ப வந்திருக்கேன்.
ஆ மூணு அருளு ஒன்னு ரெண்டை கூட்டினா மூணு, நான் தானே அருளு.
கூட்டுனா மூணு, அருளு. ஆ ஆமா, அப்ப அருளும் பொருளும் நானே என்று கூறி
Very good, very good, very good, very good,
பன்னெண்டாம் பாவமே எல்லா பாவத்தையும் தாங்கி நிக்கிற சும தாங்கியா நானு.
very good, very good. சிறப்பு, அருமை அம்மா, அருமை அருமை. மதுரை மீனாட்சி இல்ல,
ஆமையா, தூங்கா நகரையா, அங்கேயும் பன்னெண்டாம் பாவகம் தாயா.
பூங்கா நகரம் ஐயா.
எல்லாரும் காசி போனாலும் ராமேஸ்வரம் வரணும்யா.
ஏன்
அங்கதானே ராமர் பாதம் இருக்கு. நான் என் பாதத்துக்கு தான் வரணும்.
ஏன் ஏன் காசிக்கு போனாலும் ராமேஸ்வரத்துக்கு வரணும், ராமேஸ்வரத்துக்கு போனா காசிக்கு போகணும்னு சொல்றாங்க அப்படின்னா, ராமேஸ்வரத்துல போய் ஒருத்தன் போயிட்டு வந்தா இப்பிறவியில் அவன் செய்த பாவம் போயிடும். காசியில போய் அவன் போய் அவன் பாவத்தை முற்பிறவியின் பாவத்தை கழித்துக் கொள்ளலாம். காசிக்கு போகணும்னா ராமேஸ்வரத்துல இருந்து ஜலத்தையும் தீர்த்தத்தையும் மண்ணையும் எடுத்துட்டு போகணும். ஏன் எடுத்துட்டு போகணும்னா, சில முன்னோர்கள் காசிக்கு போக முடியாத முன்னோர்கள் இருப்பார்கள், இங்கே திதி கொடுத்திருப்பாங்க. இதுல ஏதோ சாமி மாதிரி ஒரு புண்ணியம் வைத்த புண்ணியவான்கள் அதிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்து அவர்கள் முன்னோர் ஏழு ஏழு தலைமுறைகள் செய்த பாவங்களை புண்ணியம் கொண்டு போய் அங்கே செலுத்த, அங்கே செலுத்தியதை கொண்டு வந்து இங்கே செலுத்த, இந்த இரண்டுக்கும் ஒரு கனெக்ஷனை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? இங்க அடி, எது அடி? அது அடியாகவும் இது முடியாகவும் வைத்து முடித்திருக்கிறார்கள். ஆகையால நாம் காசியில் போவதும் ராமேஸ்வரத்திற்கு போவதும் ராமன் செய்த அத்தனை பாவங்களையும் அப்பயே அந்த இடத்திலேயே மண்ணை பிடித்து வைத்து சிவனாக்கி கழிச்சார். அதனால அவர் மோட்சத்துக்கு போயிட்டார்.
மோட்சத்துக்கு போயிட்டாரியா. ம் எல்லாரும் மோட்சத்துக்கு போகணுமா?
பாத்தியா ராம்? ஆ வாங்க, ஏ பன்னெண்டாம் பக்கம் வாங்கய்யா.
என்கிட்ட வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, கிடைக்கும்.
நீங்க மோட்சத்துக்கு போகணும், பன்னெண்டாம் பக்கம் வாங்க. பதினொன்னு பக்கத்துல போய் என்ன ஆக போகுது? மறுபடியும் பிறவிதானே.
சிதம்பர ரகசியம்யா நானு பன்னெண்டாம் பாவம்.
நாம இருக்கிற சிதம்பர ரகசியம் ஐயா.
என்கிட்ட இல்லாத ரகசியமே இல்லை.
அனைத்தையும் நானே, அண்டமும் நானே, பிண்டமும் நானே.
அயன் ம் வாய்ப்பளித்த அத்தனை சான்றோர்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் நன்றி பாராட்டி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
பலே பலே பலே.
நன்றி, வணக்கம்.
அருமை பெரியவர்களே, அம்மா கடைசியா வந்தாலும் மல்லிகை மணக்கத்தானே செய்யும். மதுரைனாலும் மல்லிகை தானே. மதுரைனா எதுக்கு ஃபேமஸ்? மல்லிகை தானே. மதுரை மல்லி மணக்கத்தான் செய்யும். பன்னெண்டு பாவங்களை பத்தி தெளிவா பேசிட்டாங்க. தெளிவா ஒவ்வொருத்தரும்.